ரொம்ப ஆடுற நீ, ரொம்ப ஆடுற. பதவி திமிர்லையும் பண திமிர்லையும் ஆடுற. இது ரெண்டும் என்கிட்ட இல்லை. ஹிட்லர் சொல்றான், அதை உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்றேன். இழக்க எதுவும் இல்லாதவன் இடத்திலே சவால் விடாத. என்கிட்ட இழக்க உயிரை தவிர ஒரு மயிரும் இல்லை, பார்த்து நடந்துக்க. நீ அதிகபட்சமா என்னை என்ன பண்ணி போடுவ? ஜெயில போடுவ. என்னை மாதிரி மகிழ்ச்சியானவன் உலகத்துல இல்லை. ஒரு ஃபோன் தொல்லை இல்லை, ஒரு இது இல்லை. நிம்மதியா படிப்பேன், நிம்மதியா குறிப்பெடுப்பேன். எப்ப வெளியில் விட்டே வந்து உன்னை கொல்லுவேன், வாச்சு கொல்லுவேன். இப்பவே நான் கேட்கிற கேள்விக்கு எதுக்கும் பதில் இல்லை. நீ வெட்ட ஓங்குற போது விழுந்து கும்பிட ஈன பையனை நினைச்சுக்கிறாத எங்களை, இந்த கூட்டத்தை. நீ வெட்டணும்னு நினைக்கிறதுக்கு முன்பே வெட்டி முடிக்கிற ஆட்கள் என்பதை மனசுல வச்சுக்கிட்டு இயங்கு. இந்த ஆட்டத்தை நீ எவ்வளவு நாள் ஆடுவாயின் பாரு தம்பி. எவ்வளவு வேகமாக சுத்துற. முதல்ல சுத்தி விட்ட பம்பரம் எங்க ஆணி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு வேகமா சுத்தும். ஒரு நாள் அப்படியே தள்ளாடி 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 சத்துன்னு விழும். நாங்க எப்படி தெரியுமில்ல, ஆக்கர் போடுறதுக்கு சுத்திட்டு பம்பரத்தை நாக்கில் எச்சியை தொட்டுட்டு அப்படியே நிற்போம். விழுந்த உடனே போட்டா ரெண்டா தெரிச்சு ஓடும். ஒரு நாள் நீ விழும்போது உன் மண்டையில ஆக்கரை போட்டு பேக்கல, நீ பார்த்துக்கிட்டே இரு. ஏதோ எங்க அவரை அசிங்கப்படுத்துறாங்க, ஐயோ அவரை பேசலாம், அவரை தாண்டா பேசணும். ஐயா கருணாநிதியை இப்ப நாகரிகம் இல்லாம பேசிட்டாரு. டேய், அவரெல்லாம் நாகரிகமா பேச சொல்றதே அநாகரிகம்டா, பைத்தியக்கார பயலுகளா. இந்த நாட்டில் அநாகரிக அரசியல் அதை அதனுடைய ஆதி தொடக்கமே அவர் தாண்டா. வலையொலியில் இருக்கு, தட்டி அனுப்ப முடியாது அக்கா தங்கச்சிக்கு, அவ்வளவு அசிங்கமா இருக்கு. வேணா போட்டு கேட்டுப்பாரு. ஏய், ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சிலையை சாச்சிட்டான். ஒரு மூணு வயசு பையன் தலை மேலே ஏறி நின்று ஒன்று கடிச்சிட்டான். தட்டி பாரு, படம் இருக்கு. பங்களாதேஷின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் மண்டையில ஏறி அடிச்சு சாச்சிட்டான் சிலையை. ரெவல்யூஷன், புரட்சி. இலங்கையில புரட்சி. ராஜபக்சே அப்பனுக்கு வச்சிருந்தான் சிலை, தூக்கி குப்பையில தள்ளிட்டான். புரட்சி. சந்திரபாபு நாயுடு வந்தாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ராஜசேகர் ரெட்டிக்கு வச்சிருந்த சிலையெல்லாம் எங்க கிடக்கு எவனுக்கும் தெரியல. அதே நிலைமை இங்க வரல, நீ பார்த்துக்கிட்டே இரு. ரொம்ப ஆடுற நீ, ரொம்ப ஆடுற. பதவி திமிர்லையும் பண திமிர்லையும் ஆடுற. இது ரெண்டும் என்கிட்ட இல்லை. ஹிட்லர் சொல்றான், அதை உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்றேன். இழக்க எதுவும் இல்லாதவன் இடத்திலே சவால் விடாத. என்கிட்ட இழக்க உயிரை தவிர ஒரு மயிரும் இல்லை, பார்த்து நடந்துக்க.
<laughs> பார்த்து நடந்துக்க. நீ ஒன்றும் கிடையாது. நீ அதிகபட்சமாக என்னை என்ன பண்ணி போடுவ? ஜெயிலில் போடுவ. என்னை மாதிரி மகிழ்ச்சியானவன் உலகத்தில் இல்லை. ஒரு ஃபோன் தொல்லை இல்லை, ஒரு இது இல்லை. நிம்மதியாக படிப்பேன், நிம்மதியாக குறிப்பெடுப்பேன். எப்போ வெளியில் விட்டே வந்து உன்னை கொல்லுவேன், வாச்சு கொல்லுவேன். இப்போவே நான் கேட்குற கேள்விக்கு எதுக்கும் பதில் இல்லை, எதுக்கும் பதில் இல்லை. ஏதோ பேசிட்டு அலையிற நீனு பார்த்து பண்ணுங்க. நியாயமாற கவனம். பல சாம்ராஜ்யங்கள் சரிஞ்சிருக்கு, உனக்கு ஒன்றும் இல்லை. திராவிடம்னா என்னன்னே சொல்ல தெரியல, பார்த்துக்க. நீ வைதேகத்தந்தா படத்தில் வந்த விஜயகாந்த் மாதிரி, ஐயா விஜயகாந்த் தெரியுமில்ல, ரெண்டு ரீலுக்கு முன்னாடி செத்துருவாரு. ஆனால் ரேவதி அம்மா வந்து அந்த காதலர்கள் காதலியை கூட்டிகிட்டு வருவாங்க, காதலனையும் காதலியும் ஊரை விட்டு தப்பிக்க விடுறதுக்கு. ஊர் எல்லையில் வெள்ளச்சாமி அருவாளோட நிற்பார். அவர் செத்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஆனால் அப்படியே நிற்பார் அருவாளோட. வர்ற முறைனா ராதாரவி தான் ஊர் மக்கள்லாம் பயந்துக்கிட்டு அப்படியே நிற்பாங்க. கடைசியாக ஒரு காத்தடிச்சோன்னே சத்துன்னு விழுவார். அப்படி நீ செத்துட்டா ரொம்ப நாளைக்கு முன்னாடி, சும்மா ஒரு கத்தியை வச்சு படம் காட்டிக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் நீ விழுவா பாரு, நீ DEADBODY. செயற்கை சுவாசம் கொடுத்து உன்னை உயிர் பிச்சு வச்சிருக்கான், ஆக்சிஜன் சிலிண்டரில் வச்சிருக்கான். உனக்கு கோட்பாடு இருக்குல்லடா, நீ பெரிய கொம்பாதி கொம்பன் கொள்கையாளன் தானே. ஐயா பெரியார் பேரறிஞர் அண்ணா அவரெல்லாம் வளர்த்த கொள்கையாளன் தானே. காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டுறா, கட்சியை கலைச்சுட்டாங்க போறோம் போறோம்டா கூட்டுறா. உன் திராவிட கொள்கை திராவிடம் என்பது ஆ பேசி கூட்டு பார்ப்போம். தலைவனும் தலைவர் நீங்க அப்பா முதலமைச்சரும் அமைச்சரும் சேலம் மாநாட்டில் பேசிட்டு இருக்கும்போது மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். போய் சமையலறையில் பிரியாணி கிரியாணி சாப்பாடை தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். எண்ணெய் கேனு சீரக பொட்டலம் அந்த சமயக்காரர் உப்பை கூட வாங்க எடுத்துட்டு போவாங்க. ஐயோ கொடுமை. இவங்க மாநாடு போடும்போது எல்லா இடத்துலையும் வாழை தா வாழை மரத்தை தாரோட வெட்டி வச்சிருது, கரும்பை அப்படியே பலாயிரக்கணக்கில் நட்டுறது. ஏன் பெரியவங்க விவசாய பற்றி உங்கள் அப்பா அம்மா எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா வாழையை தாரோட வெட்டி நடுவியா, கரும்பை வெட்டி நடுவியா? அது விளைய வைக்க எவ்வளவு காலம், அது எவ்வளவு சத்துள்ள உணவுப் பொருள், அதை கொண்டாந்து வீதியில் கட்டி என் ஜனம் கூட்டம் முடிச்சு போகும்போது விக்கு விக்குன்னு அந்த தாரை அத்து கரும்பு அத்து கட்டா கட்டிக்கிட்டு தூ கருமம். என்னடா உங்களுக்கு இதில் ஒரு பெருமை இருக்கு? என்ன பெருமை இருக்கு சொல்லு? ஏதாவது விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் இப்படி பண்ணுவானா? கார் ரோதைக்கு பூ போடுறது, மேலே பூ போடுறது. எங்கள் கட்சியில் எவனாவது மாலை போட்டு பார்த்துருக்கியா?
செத்தா போடு, உயிரோடு இருக்கும்போதுக்கு போடுற, அதுவும் ஒரு மாலை போடு போதும். சாமிக்கு போடுற நிறுத்து, தலைவர்களுக்கு போடுற. இன்னைக்கு பாட்டன் தீரம் சின்னமலைக்கு போட்டோம், ஆனால் அம்பேத்கருக்கு போட்டோம். மரியாதை விட்டுரு. பூ உனக்கு பூக்கல, எனக்கும் பூக்கல, அது பூச்சி வண்டு வண்ணத்து பூச்சி சிட்டுக்கு பூக்குது, விடுறா. அதை போய் இவர் பெருமை. அதுல இவனுக்கு பரவாயில்ல, மேலே வீசுறது, கார் சக்கரத்துக்கு போடுறது. இப்படி ஒரு கூட்டம் உருவாகிருக்கு பாருங்க. எல்லாத்தையும் மாற்றணும், ஒழிக்கணும், ஒழிக்கணும். அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. திராவிடம் ஒழிகள்லாம் பேசாத, திமுக ஒழிகன்னு பேசாத, நாம் தமிழர் வளர்க வெல்கன்னு பேசு. கருணாநிதி அவர்கள் ஒழிகன்னு பேசாத, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு பேசு. பேசு, உறுதியா நில்லு, நம்ம வெல்ல போறோம், நம்பிக்கையோட இரு. முடியாதுன்னு நினைக்காத. நம்மால் முடியாது உலகில் யாராலும் முடியாது, உலகில் யாராலும் முடியாதது நம்மால் முடியும் என்று நம்பு. விடியும் என்று விண்ணை நம்புகிற நீ முடியும் என்று உன்னை நம்பு, முடியும். சோம்பலை உதறி தள்ளுங்கள், உங்கள் சாம்பலும் சரித்திரம் படைக்கும். முடியாது என்று படுத்தால் முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறை பிடிக்கும். முடியும் என்று எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடை பிடிக்கும். எழுந்து நில்லு, பயப்படாத, எதுக்கும் பயப்படாத. அந்த பாட்டை துரைமுருகன் பாடினா என் தம்பி வழக்கு போட்டு கைது பண்ணி கொண்டு போனேன். அதே பாட்டை நான் பாடினேன். ஏன் என்னை தொட மாட்டுற? ஏன் ஏன்? அது அது எனக்கு அசிங்கமா இருக்கு. அதை விட்டு அதை விட்டுரு. அதனால அவங்க என்னமோ நம்ம வந்து அவங்கள பார்த்து பயப்படுன்னு நினைக்கிறேன். நம்மளை பார்த்தா எல்லா பயிலும் பயப்படுறான். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்குன்னு நினைக்காத. பத்து மாசம் தான் இருக்கு இருபத்தாறு தேர்தலுக்கு. படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இறுதி இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. விட்டுறாத. சிறை அதை நிறை, வழக்கு இல்லாது விடியாது கிழக்கு. இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்க. ஒன்றும் கிடையாது. சிறை கட்டினதே நமக்கு தாங்கிற திமிரும் பெருமிதமும் உனக்கு இருக்கணும். சிறையை கட்டினதே நமக்கு தாண்டா. இங்க பாரு, திருடன், தாலியா இருக்கிறவன், கொள்ளைக்காரன், கொள்ளைக்காரன், இவனை தாண்டா சிறை சிதைக்கும். எப்பவும் மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடுகிற புரட்சியாளனை, போராளியை சிறை செதுக்கும் என்பதை நீ நினைவில் வச்சுக்க.
ஒன்றும் கிடையாது, நேரு மாதிரி இரு. இன்னும் பதினாறு ஆண்டுகள் கூட என்னை சிறையில் வையுங்கள், புத்தகத்தை மட்டும் தயவு செய்து கொடுத்து விடுங்கள்னாரு. புத்தகத்தை நீ நேசிக்க, சுவாசிக்க, வாசிக்க கத்துக்க, ஒன்றும் கிடையாது. நீ அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு செல்லுங்கள். அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், ஆதி தமிழ் குடிகளுக்கான அதிகாரத்தை நாம் வெல்வதுதான் பாதுகாப்பு. பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு கொடுப்பதற்கு காரணம் பாதுகாப்பு. குறவர் குடிக்கு தேர்தலில் நிற்க இடம் கொடுக்க காரணம் பாதுகாப்பு. ஆதி தமிழ் குடி பறையர் குடிக்கு பொது தொகுதியிலே பதினாறு தொகுதி கொடுத்ததற்கு காரணம் பாதுகாப்பு தான். அதிகார அரசியல் வலிமையும் அதிகார வலிமையும் தான் பாதுகாக்கும். அதனால கவனத்தில் வைத்துக்கொண்டு வேலை செய்யணும். இது ஆதி பழங்குடி குறவர் குடிக்கான பாதுகாப்பு அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய குடிகளுக்கான பாதுகாப்பு என்பதை கவனத்தில் வைத்துக்கொண்டு களப்பணி ஆற்ற வேண்டும். நம்முடைய தாய்க்குடி அதை மதிப்பதற்கு பதிலாக மிதிப்பதென்பது பெரும் கொடுமை. அந்த கொடுமையை இளைய தலைமுறை தமிழ் பிள்ளைகள் செய்யக்கூடாது. அவர்களுக்கு தோளுக்கு தோள் நின்று துணையாக நின்று அவர்களுடைய அரசியல் வலிமையை, அதிகாரத்தை வென்று கொடுக்க வேண்டியது நம்முடைய பிறவி கடமை என்கிற உறுதியை ஏற்க வேண்டும். இந்த பழங்குடி நாளிலே பழங்குடி மக்களின் உரிமைக்காக நாம் களத்திலே நின்று அவர்கள் உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழ் பிள்ளையின் கடமை என்கிற உறுதியை ஏற்போம். புரட்சி எப்போதும் வெல்லும், நம் வெற்றி அதை நாளை சொல்லும். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.